திருத்தணி முருகன் கோவிலில் கந்தசஷ்டி விழா ஐந்தாம் நாளை ஒட்டி திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தற்போது அப்பகுதியில் பக்தர்களின் வருகை எந்த அளவில் இருக்கிறது? அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கா?
வணக்கம். முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகர் கோயிலில் கந்த சஷ்டி விழா கடந்த புதன்கிழமை தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. ஐந்தாம் நாளான இன்று அதிகாலை மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காவிரி மண்டபத்தில் உள்ள சண்முகருக்கு காலை தொடங்கி இரவு வரை லட்சார்ச்சனை பூஜை பக்தர்கள் முன்னிலையில் நடைபெற்று வருகிறது. இதில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் திரளான பக்தர்கள் பங்கேற்று முருகனுக்கு மாலை அணிவித்தும் குழந்தைகளுக்கு முருகர் முருகன் வேடம் அணிவித்தும் பக்தி பரவசத்துடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். முக்கிய விழாவான நாளை மாலை அனைத்து முருகன் கோயிலும் சூரசம்ஹாரம் நடைபெறும். ஆனால் திருத்தணி முருகன் கோயில் மட்டும் முருகனுக்கு வண்ண வண்ண மலர்களால் டன் டன் கணக்கில் புஷ்பாஞ்சலி கோலாகலமாக நடைபெற்று நடைபெற உள்ளது. மறுநாள் காலை பத்து மணி அளவில் முருகனுக்கு திரு திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. இதில் பக்தர்கள் முன்னிலையில் இந்த விழாவானது நடைபெற உள்ளதால் பக்தர்கள் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்வார்கள் என்று கோயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் இரண்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.